ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்திகளே, நம்ம மருதபாண்டியனுடைய நண்பர் பேருங்க நெடுஞ்செழியன். ஏற்கனவே அவரை பற்றி ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறேங்க. இவங்க குடும்பத்துக்குமே இவங்க சொந்தக்காரங்க குடும்பத்துக்குமே சொத்து பிரச்சனையில் பெரிய பிரச்சனை, அடிதடி தகராறுலாம் வந்துங்க. ஒன்றுக்கு ஒன்று செய்வனை வச்சுக்கிட்டு அதன் காரணமாக ஆளான பசங்களுக்கு வேலை இல்லை, கல்யாணமான பசங்களுக்கு குழந்தைகளுக்கு பிள்ளைங்களுக்கு குழந்தை இல்லை, இப்படின்னு பலவிதமாக கஷ்டப்பட்டுருக்குறாங்க. அம்மா சொல்லிக்கிறாங்களே, நீ ஒருவன் கும்பிடுவதால் உன்னை சார்ந்த அனைவரையும் காப்பாற்றுகின்றேன் அப்படி சொல்லி. இவர் எப்படியோ நெடுஞ்செழியன் இவருக்கு நண்பர், அதே சமயத்தில் உறவினரும் கூட. அம்மா பாருங்க, கனவுல காமிக்கிறாங்க. அந்த நெடுஞ்செழியனுடைய பிரச்சனைக்குரிய சொத்து பத்திரத்தை எடுத்து அம்மா அதுக்கு கயிறு கட்டுறாங்க. ஆமாங்க, நம்ம உயிர்நூல் கட்டுற மாதிரி கயிறு கட்டி அதை தூக்கி போட்டுறாங்க. அவ்வளோதான்டா, இது பிரச்சனைலாம் தீர்ந்ததுவோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அடுத்த நாள் இவர், எப்பா உங்களுக்கு இந்த சொத்து சம்மந்தமாக ஏதாச்சும் பிரச்சனை இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாப்பா, இந்த மாதிரி எங்கள் பங்காளியோட பிரச்சனை அதெல்லாம் இந்த மாதிரிலாம் ஆச்சு, அடிதடியெல்லாம் ஆகி எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று செய்வனை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி எல்லாம் ரெண்டு குடும்பம் ரொம்ப பரிதாபமான நிலைமையில தான்ப்பா இருந்தது. ஆனால் பாருப்பா, இன்னைக்கு வந்து ரெண்டு குடும்பமே பழசையெல்லாம் மறந்துட்டு சுகமாக பேசி முடித்து அந்த சொத்து பிரச்சனையை தீர்த்துக்கிட்டோமாப்பா, இப்போ தாப்பா நிம்மதியாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்களா. எப்படி பாருங்க, நம்ம கருணை கடல் வங்காரு தெய்வம் எப்படியெல்லாம் செய்து பாருங்க சக்தியில. அம்மா நினைச்சா நடக்காத காரியம் எதுவுமே இல்லைங்க இந்த பிரபஞ்சத்துல. ஓம் சக்தி.